सारे जहां से अच्छा हिंदुस्तान हमारा, हमारा सारे जहां से अच्छा हिंदुस्तान हमारा। हम बुलबुलें हैं इसकी, ये गुलसितां हमारा, हमारा सारे जहां से अच्छा हिंदुस्तान हमारा।
காலம் சென்ற மௌலானா மௌலவி கலீல் அகமது கீரவலி ஹசரத் அவர்கள் சொல்லுவார்கள், உண்மை அழிக்கப்படலாம், அமுக்கப்பட முடியாது. பொய் உயர்ந்து கொண்டே போகும், ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கீழே வந்து விழும் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆங்கிலேயர்கள் வருகிறார்கள். ஆங்கிலேயர்கள் முதல் முதலில் பிரிட்டிஷ் அரசுகள் இந்த இந்தியாவில் வர்த்தகம் செய்வதற்காக வருகிறார்கள். இந்தியாவை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு, இந்தியாவை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. இந்த நாடை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக சூழ்ச்சி செய்கிறார்கள். இந்த நாட்டின் அதிகாரிகளை பயமுறுத்தி இந்த நாட்டை வாங்குகிறார்கள். இந்த நாட்டில் வசித்த அதிகாரிகள் எல்லாம், அதிகாரம் செய்தவர்கள் எல்லாம் அவர்களுக்கு அஞ்சி நடுங்கி இந்த நாட்டை கையிலே கொடுக்கிறார்கள். யாரும் எதிர்க்க தயாராக இல்லை. நல்லா கேட்கணும், யாரும் எதிர்க்க தயாராக இல்லை. பயத்தின் காரணமாக அஞ்சினார்கள். ஒரு இஸ்லாம், ஒரு மூமின் எவனுக்கும் அஞ்ச மாட்டான். ஒரு மூமின் யாருக்கும், இஸ்லாமியர்கள் எவர்களுக்கும் அடிமையாக மாட்டார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் ரப்புல் ஆலமீன் தவிர இஸ்லாமியர்கள் அடிமையாக ஆக மாட்டார்கள். சிராஜுத்தௌலா அவர்களை பிறகு ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சி செய்து அவர்களை வீழ்த்தி விடுகிறார்கள். பதினெட்டாம் நூற்றாண்டில் ஹைதர் அலி வருகிறார். பதினெட்டாம் நூற்றாண்டில் மைசூர் வேந்தர் ஹைதர் அலி வருகிறார். மிகப்பெரிய போர் வீரர், மிகப்பெரிய போர் வீரர். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடுகிறார்கள், போராடுகிறார்கள். முதல் போரிலே ஜெயித்து இரண்டாவது போரிலே சூழ்ச்சி செய்து அவர்களும் கொல்லப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அடுத்து அவர்கள் மகன் திப்பு சுல்தான் வருகிறார். திப்பு சுல்தான் வருகிறார். இந்த ஆங்கிலேயர்களை எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு இந்த படைகளை முழுக்க முழுக்க ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்காக தியாகம் செய்தவர்கள் இந்த இஸ்லாமியர்கள். போர் நடக்கிறது. எல்லா இடத்திலும் எங்கு சென்றாலும் திப்பு சுல்தான் வெற்றியோடு திரும்பி வருகிறார். பிறகு சூழ்ச்சி செய்து அவர்களை சிறையில் அடைக்கிறார்கள். அவர்கள் மேல் ஆயுதங்களை ஏற்றுகிறார்கள். பிறகு காலங்கள் கடந்துகிறது. அவர்கள் ஒரு இடத்திலே அவர்களை முற்றுகையிட வைக்கிறார்கள். ஒரு சிப்பாய் சொல்கிறார், திப்பு சுல்தானை பார்த்து சொல்கிறார், ஆங்கில வீரம் சரணடைந்து விடலாம், நம்மளை விட்டு விடுவார்.
சொன்னார்கள் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவர்களிடம் நூறு நாள் ஆடுகளாக வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் சிங்கங்களாக வாழ்ந்துவிட்டு வந்து மரணித்து விடலாம் என்று சொன்னார்கள். இந்த தைரியமும் துணிச்சலும் இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இஸ்லாமியர்கள் மட்டும்தான் மட்டும்தான் ஏன் சொல்கிறோம், நீங்கள் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இந்த வரலாறுகளிலிருந்து எடுக்கிறீர்கள். பெரும்பாலான பங்குகள் சுதந்திரத்திலே, இந்த சுதந்திர தின விழாவிலே மிகப்பெரிய ஒரு வரலாறுகள் மறைக்கப்படுகிறது. Jawaharlal Nehru Discovery of India என்ற புக்கில் எழுதுகிறார். இந்த ஹைதர் அலியும் அவருடைய மகன் திப்பு சுல்தானும் மிக பெரும் சவாலாக பிரிட்டிஷ்காரர்களுக்கு இருந்தார்கள். ஆங்கிலேயர்கள் எதுவும் செய்ய முடியும். திப்பு சுல்தான் இருக்கும் வரை நம்மளால் இந்தியாவை தொட முடியாது என்று உணர்ந்த ஆங்கிலேயர்கள் மிக பெரும் சூழ்ச்சி செய்து திப்புவை அவர்கள் ஷஹீதாக்குகிறார்கள். அதுக்கு பிறகு ஐம்பது வருஷம் யாரும் எதிர்க்கல. நல்லா கேட்கணும், ஐம்பது வருஷம் யாரும் எதிர்க்கவில்லை. திப்புவின் திப்புடைய அந்த அந்த சாய்வு மிக பெரும் பாதியை ஏற்படுத்தி கொடுத்து கொடுத்தது. அடுத்து பாதுஷா வருகிறார், மிகப்பெரிய பேரரசர். எதிர்த்து நிற்கிறார்கள். அவர்களை சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்தி அவர்களுக்கு ஒரு காலையிலே உணவு தட்டு வருகிறது. தட்டை திறந்து பார்த்தால் தன் மகனின் இரு மகன்களின் இரு தலைகளை கொய்து அந்த தட்டுகளிலே வைத்து வைக்கிறார்கள். கண்ணுக்கு முன்னால் தன் மகன்களின் இரு மகன்களின் தலையை பார்த்த பாதுஷா சொன்னார், மன்னர்கள் எல்லாம் கலங்க மாட்டார்கள், எடுத்து விட்டு போ என்று சொன்னார்கள். நாம் எல்லாரும் யோசித்து பார்க்க வேண்டும். ஜாலியன்வாலா பாக்கில அந்த கிணத்துல சுட்டு கொண்டு அந்த கிணத்துல போட்ட நபர்களில் நூறு பெர்சன்டேஜ் முஸ்லிம்கள். எவர்களின் பெயருமே இந்த வரலாறுகளிலே வரவில்லை. கேரளாவிலிருந்து ஒரு ட்ரெயின் கிளம்பிச்சு. அந்த ட்ரெயின்ல உள்ள உள்ளவர்களை அடைத்து, அந்த பெட்டியை அடைத்து வேலூருக்கு வருது அந்த ட்ரெயின். மூச்சு முட்ட முட்ட அவர்களை சித்திரவதையுடன் இறக்க செய்தார்கள், ஷஹீதாக ஆக்கினார்கள். திறந்து பார்த்தா வேலூர்ல வந்து பிணங்கள் எல்லாம் விழுகிறது. ரயில் பெட்டியை அவர்கள் அங்கேயே ஷஹீதாக்கி விட்டார்கள். நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அங்க இருக்கின்ற வஃபாத்தான தொண்ணூத்தி ninety five point five percentage முஸ்லிம்கள். இந்த வரலாறுகள் எல்லாம் ஏன் மறைக்கப்படுகிறது? என்ன லாபம் அவங்களுக்கு? இந்த வரலாறுகள் எல்லாம் தெரியப்படுத்தினால் இந்தியா இந்தியா இஸ்லாமியர்கள் சென்றுவிடும் என்கின்ற விதத்தில் அவர்கள் வரலாறுகளை மறைக்கிறார்கள். வரலாறுகள் மறைந்து விட்ட அந்த வரலாறுகளை நினைவூட்டும் விதமாகத்தான் இது போன்ற சுதந்திர தின விழாவிலே நாம் மீண்டும் மீண்டும் நம்முடைய முன்னோர்களை தியாகிகளை சொல்லிக்கொண்டே வருகிறோம்.
இந்த சூரியன் இருக்குல்ல, அது வெயில் அடிக்கும் போது கையை வச்சு மறைச்சா சூரியன் மறையுமா? எவ்வளவுதான் கையை வச்சு மறைத்தாலும் அந்த கதிரவன் மறைய மாட்டான். அதே போன்று வரலாறுகள் மறைக்க மறைக்க இஸ்லாமிய வரலாறுகள் வெளிச்சம் போட்டு காட்டப்படும். இஸ்லாமியர்கள், இந்த இந்தியர்கள், இந்த இஸ்லாமியர்கள், இந்திய இஸ்லாமியர்கள் சுதந்திரத்திற்காக பாடுபட்டார்கள், தியாகம் செய்தார்கள், ரத்தம் சிந்தினார்கள் என்பதை உணர வேண்டும். இது மறைஞ்சு அடுத்த ஜெனரேஷன், அடுத்த ஒரு பத்து வருஷம் கழிச்சு அந்நியர்கள் சொல்லுவான். இப்பயே சொல்லிட்டாங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, இவரெல்லாம் இந்திய இஸ்லாமியர்கள் வெளியிலிருந்து வந்தவர்கள் என்று சொல்லிவிட்டார்கள். காரணம் என்ன? வரலாறுகளை நாம் மறுக்கிறோம், நாம் மறக்கிறோம். அவர்கள் மறைப்பது என்று வேறு, நாம் படிக்க மறக்கிறோம், வரலாறுகளை மறக்கிறோம், இந்தியர்கள் என்ற உணர்வுகளை மறக்கிறோம். எல்லாம் இழந்து போனது. அதனால நாம் எல்லாம் அந்நியர்களாக காட்டப்படுகிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதெல்லாம் தாண்டி டெல்லியிலே உலமாக்கள், தேவ்பந்த் உலமாக்கள் எல்லாம் மரத்திலே, ஒவ்வொரு மரத்திலும் தேவ்பந்த் உலமாக்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். மஹமூது ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருடைய மாணவர்கள் எல்லாம் சிறையிலே அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார்கள். அங்குள்ள செங்கல்கள் எல்லாம் பேசும். இங்கே மஹமூது ஹசன் அவர் அவருடைய பெயரை சொல்லும். அந்த அளவுக்கு சிறையிலே அடைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் வரலாறுகளை படிக்க வேண்டும். அடுத்த பத்து வருஷங்கள் நம்ம சுதாரிப்பா இல்லைன்னா இந்த நாடுக்கு, இந்தியாவுக்கும் ஆபத்து, இஸ்லாத்துக்கும் ஆபத்து. நம்ம நல்லா இருக்கும் போது நன்றாக நாம் விலகி கொண்டு உணர்வுள்ளவராக மாற வேண்டும். நசுக்கப்பட்டு விட்டால் எந்திரிக்கிறது கஷ்டம். நல்லா இருக்கும் போது நல்லா ஆயிடணும். நசுக்கப்பட்டு விட்டால் மீண்டும் எழுந்தெடுப்பது என்பது அது மிக கஷ்டமானது. நாம் அதை நல்லா இருக்கிறோம், நன்றாக இருக்கும் பொழுது ரப்புல் ஆலமீன் கொடுத்த அந்த ஆரோக்கியத்தை, அந்த சிந்தனையை நாம் சரியான பாதையில் கொண்டு செல்லும் பொழுது ரப்புல் ஆலமீன் ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பான். நாம் எல்லாம் கஃப்லத்தாக உலகத்தினுடைய ஆசைகளில் பொடும்போக்கில் பொடும்போக்காக இருந்து விட்டால் ரப்புல் ஆலமீன் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிலீன், காஃபில்களை அல்லாஹ் ஒருபொழுதும் நேசிப்பதில்லை என்று சொல்கிறார். காஃபில்கள் பொடும்போக்காளர்கள் தோற்று போவார்கள். நாம் எல்லாம் உணர்வுள்ளவர்களாக மாற வேண்டும். நாம் எல்லாம் உணர்வுள்ளவர்களாக மாற வேண்டும். இந்த மா-, இந்த நாடு, இந்த இந்திய நாடு எங்களுடைய நாடு என்று பெருமிதமாய் நடந்து செல்வதற்கு முழு அங்கீகாரமும் இந்த இந்திய நாட்டில் இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு இருக்கு என்பதை நீங்கள் முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள். நாமும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காக வரலாறுகளை படைக்க வே-, படிக்க வேண்டும். வரலாறுகளை படிப்பவர்கள் வரலாறுகளை படைப்பார்கள். வரலாறுகளை படிக்க மறந்தவர்கள் தோற்று போவார்கள் என்று ஒரு அழகாக எழுதியிருந்தார். அல்ல ரஹ்மான் நம்மை உணர்வுள்ளவர்களாக ஆக்குவானாக. சீரிய சிந்தனை உள்ளவர்களாக, இந்திய நாட்டின் மீதும் இஸ்லாத்தின் மீதும் பற்றுள்ளவர்களாக, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தில் ஆசை கொண்டவர்களாக, ரப்புல் ஆலமீன் சொன்னதை செய்பவர்களாக, அல்லாஹ் ரசூலும் எதை தடுத்தார்களோ அதை விட்டு தவிர்த்திருப்பவர்களாக ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வார்.